வணக்கம் மக்களே, நான் தான் பேசுகிறேன். இதை பாருங்களேன், இப்போ நம்ம கிச்சனில் வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆஃபீஸர் முத கொண்டு என்ன பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து மயிறு கீரைன்னு வந்து பேசி இது பண்ணுறாங்க. இவ்வளோ வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது, சரிங்களா? இங்கே பாருங்க, வந்து அவனை க்ளோஸ் பண்ணுறோம், காலி பண்ணுறோம், மயிரை வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடு, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்கே பாருங்க பிரியாணி இதை பாருங்க. இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு முடிவு தரணும் மக்களே. நம்மளுக்கு வந்து வேலைக்காகாது. ஏன்னா பணம் இல்லாத வரக்கூடாதுன்னா இப்படி தான். பாருங்க, அப்படியே பாருங்க, இதை பாரா, பணம் இல்லாத மேலெல்லாம் வர முடியாது, பணம் இல்லாதவன் மேலே வளர முடியாது. கடைசி வரைக்கும் நீ பிச்சை தான் எடுக்கணும், கடைசி வரைக்கும் நீ சரக்கு தான் அடிக்கணும், சரியா? யாருக்கும் வேலை கிடையாது. நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போகிறேன். சார் எல்லாம் மூடிடுங்க, சரிங்களா? மூடிடுங்க சார், எல்லாத்தையும் மூடிடுங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். காசு இல்லாதவன் வரக்கூடாதுன்னா எவனும் வளர முடியாது. இப்படி தான் இப்படி தான் பண்ணுவாங்க, யாரையும் வளர விட மாட்டாங்க.